கைஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த ishaக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் இருக்க ishaவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த சிவன் சிலையை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு தனி விதமான ஃபீலுன்னு சொல்லலாங்க. இங்கே போய் இருக்கிறதே ஒரு தனி விதமான ஃபீலுன்னு சொல்லலாம். இந்த ishaவை பற்றி நிறைய பேர் நிறைய சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி நம்ம அதெல்லாம் பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட நான் ishaவோட அந்த தியானம் பண்ணுற ஒரு இடம் இருக்குது தெரியுங்களா? அதாவது அந்த குளிக்கிற இடம் அப்படின்லாம் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துக்கு நான் போகலங்க. ஆனால் இந்த isha சிலையை பார்க்கறதுக்காக தான் நான் போனேன். அதாவது எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த நைட் டைமில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா ishaல லைட் போடுவாங்க. அதாவது லைட் போட்டு அந்த மியூசிக் ஒன்று பண்ணுவாங்க. ஒரு மாதிரி வேறு மாதிரி சொக்க வைக்கும் அது. அதுக்காக தாங்க இந்த வாட்டி நான் ishaக்கு போனேன். கரெக்டாக நைட் டைம் வெள்ளையங்கிரி மலை ஏறுற டைம். அதாவது ரீசனாக இந்த வீடியோ எடுத்து ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இவ்வளோ நாளாக அப்லோட் போடல, இன்றைக்கி தான் அப்டேட்டே கொடுக்குறேன். அந்த டைமில் வந்து எல்லோரும் வெள்ளையங்கிரி மலை ஏறிட்டாங்க. நாங்களும் ஒரு நாலு அஞ்சு பேர் போயிருந்தோம். அவங்களாம் வெள்ளையங்கிரி மலை ஏறினாங்க. நான் ishaவை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இங்கே கிளம்பி வந்துட்டேங்க. உண்மையிலே சொல்கிறேன், இந்த ishaவை பார்க்குற ஒரு ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு அல்டிமேட்டுன்னு சொல்லலாம். அதுவும் இந்த நைட் டைமில் அந்த மியூசிக்கோட சைலண்ட்டாக இருக்கும். யாருமே எந்த எந்த சவுண்டும் போட மாட்டாங்க. ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்கும். அப்படியே அந்த மியூசிக் வித் இந்த isha அந்த லைட்டிங்கோடு பார்க்கும்போது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி புதுவித ஃபீல் கொடுக்குங்க. உங்களில் எத்தனை பேர் இந்த ishaவை அந்த லைட் போடும்போது நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் பார்க்கலனா கமெண்ட்டில் அதையும் சொல்லுங்கள். ப்ரோ பார்க்கல அப்படின்னு கமெண்ட் மட்டும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அந்த வீடியோ போடுறேன். அது எல்லாத்தையுமே ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேங்க. அப்படியே மொத்த பேரும் சைலண்ட்டில் இருப்பாங்க. அந்த மியூசிக் மட்டும் அவங்க ஒரு சாங் மாதிரி டெடிகேட் பண்ணுவாங்க. அந்த சாங் மட்டும் ஓடிட்டுருக்கும். அந்த மியூசிக் பேக்ரவுண்டில் வந்துட்டுருக்கும். அதுக்கேற்ற மாதிரி லைட் எஃபெக்டோடு வேறு மாதிரி இருக்கும். பயங்கரமான ஃபீல் கொடுத்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு. உண்மையாக பார்க்கலாமா? இருங்க, இந்த மியூசிக்கை கேட்டு வாங்க.
எவ்வளோ வேலை இருக்குது பார்த்தியா? ஓகே, பாண்டிச்சேரி.
அதர் டிஸ்ட்ரிக் தான். நம்ம ஊரில் தான் நம்மளுக்கு அருமை தெரியாது மச்சான். என்ன சொல்கிற?
ஆ,
அப்படி தான் இந்த ஊரில் இருக்கவனுக்கு அதோட அருமை தெரியாது.
அதான் தமனா சந்தானம்லாம் வந்திருந்தாங்க
எதுக்கு
சிவராத்திரிக்கு.
வந்திருப்பாங்க எவ்வளோ பேர், அவங்களுக்கு கிடச்சிரும் இடம்.
எப்பவுமே தமனா வருஷம் வருஷம் அது கூட்டின்னு போகிறான் பாரு, கொட்டகை கூட்டின்னு போகிறான். நீ நானும் அது மாதிரி ஏறி உக்காந்தாலும் கொட்டகை பார்த்து
உட்காந்து பார்ப்பான். நான்லாம் ஏற விட மாட்டாங்க.
இந்த வாட்டி வெள்ளையங்கிரியோட சீரீஸ் நிறைய வந்திருக்குங்க. நான் வராதுக்கும் காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, நாங்கள் எல்லா வாட்டியும் பிளான் பண்ணி போகும்போது எப்படி அப்படின்னா, இங்கேருந்து நேராக வால்பாறை போயிடுவோம். வால்பாறை முடிச்சுட்டு அங்கேருந்து கீழே வந்து வெள்ளையங்கிரி ஏறிட்டு அப்படியே ishaவை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். அதுதான் எப்பயுமே எங்களோட ரெகுலர் பிளான். வெள்ளையங்கிரி போகிறோம் அப்படின்னா அதான் ரெகுலர் பிளான். அந்த மாதிரி போகும்போது என்ன ஆச்சுன்னா, வால்பாறையில் சரியான மழைங்க. கிட்டத்தட்ட வால்பாறை டு அதிராப்பள்ளி வந்துட்டுருக்கேன். செம மழை, எங்கேயுமே நிற்கிறதுக்கு இடம் இல்லையா, ஃபுல்லாக நனைஞ்சோம். பேகு, ஆக்சசரிஸ் எல்லாமே நனைஞ்சிட்டு அதனால் ஒரு மாதிரி கோல்டு ஆகிட்டு என்னால் ஏற முடியல. அதனால தான் இந்த வாட்டி வெள்ளையங்கிரியோட அப்டேட் எதுவுமே வரல. அப்பயும் சரி ஓகே, பசங்க அவனுக்கு வந்த ஆசையை நம்ம தடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எங்கள் பசங்க ஒரு மூணு நாலு பேர் மேலே ஏறிட்டாங்க. நாங்கள் ஒரு ரெண்டு பேர் மட்டும் சரி ishaவை போய் பார்க்கலாம், இன்றைக்கி ishaவை ஃபுல்லாக பார்த்துலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இங்கே ishaவோட வந்துட்டோங்க. வந்துட்டு ishaவோட அந்த ஃபீலை பார்த்தோம் பாருங்க, வேற மாதிரி ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு எனக்கு. அந்த மியூசிக்கு வித் அந்த சவுண்டு, பின்னாடி இருக்க இந்த வெள்ளையங்கிரி மலை அப்படியே ஒரு மாதிரி சன்செட் ஆகிடுச்சா. சன்செட் ஆகிற டைமில் நாங்கள் போகிறதுக்கு செம அல்டிமேட்டாக இருந்துச்சு. உண்மையில் எனக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நான் உண்மையாக அந்த நான் என்ன சொன்னேன், அந்த ishaல வந்து அந்த தியான மையம் இருக்கும். நம்ம போய் அங்கே குளிக்கணும், குளிச்சுட்டு அங்கே தியானம் பண்ணுற மாதிரி நிறைய இடம்லாம் இருக்கும். நாங்கள் ஏன் போகல அப்படின்னா, எனக்கு ஏற்கனவே கோல்டு அதிகம், அங்கே போயிட்டு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகி அது ஒரு மாதிரி ஆயிரும் அப்படின்றதுனால தான் அங்கேயே போகாமல் ஒரு மாதிரி அமைதியாக நின்றுட்டு ishaவை மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு இங்கே வந்து உட்காந்துட்டோங்க. செம்மையாக இருந்துச்சு உண்மையாக ishaவை பார்க்குறதுக்கு, வேறு மாதிரி இருந்துச்சு. நீங்கள் ishaவுக்கு போயிருக்கீங்களா அப்படின்ற கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையிலே இந்த மான்சூன் சீசனில் போனீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், பார்க்குற இடம்லாம் ஒரு மாதிரி பச்சை பச்சை பச்சையாக இருக்கும், பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் அந்த சன்செட் ஆகும் பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும். இந்த சன்செட்டில் மட்டுமே நான் நிறைய வாட்டி ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிருப்பேன். ஒரு மாதிரி அந்த மலைகளுக்கு சென்டரில் சூப்பராக சன்செட் ஆகும். அப்படியே இந்த சைடில் திரும்பி பார்க்கும்போது isha இருக்கும், வேறு மாதிரி இருக்கும் உண்மையாக. நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் நீங்கள் isha போகணுன்ற ஐடியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி டைமிங்கில் அந்த நைட் டைமில் போங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கெலாம் அங்கே போய் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சன்செட்டையும் பார்க்கலாம், அதே மாதிரி அந்த நைட்டில் போகிற அந்த வைப்பையும் வேறு மாதிரி ரசிக்கலாம். உண்மையிலே அதை ஒரு ஃபுல் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போடுறேன். இல்லைனாலும் மேபி ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளே அந்த வீடியோ வந்துரும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாட்டி isha ட்ரிப் எனக்கு ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் சும்மா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாக சூப்பராக இருக்குது. இந்த நைட் டைமில் அந்த வைபோடு எல்லாருமே சைலண்ட் ஆகிடுவாங்க. மற்ற டைமில் போகும்போது லகலகன்னு கத்திகிட்டே இருப்பாங்க, ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மியூசிக்கை போட்டு அந்த லைட்டை போட்ட உடனே ஃபுல்லி சைலண்ட், எல்லாருமே அமைதியாகிடுவாங்க. ஒரு மாதிரி செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.